வணக்கம் நண்பர்களே, நான் உங்க சரவணன். இன்று உங்களுக்கு பிடித்த மாதிரி ஒரு உணர்வு நிறைந்த கதை சொல்ல போகிறேன். நம்ம மாவட்டத்தின் கலெக்டர் நெஹா சர்மாவின் சம்பவம். இது வெறும் கதை மட்டுமல்ல, மக்கள், அதிகாரம், நீதியின் ஒரு உண்மையான பாடம். சோம்பேறியாக இல்லாமல் நேரடியாக போகலாம், சரியா? சரி, ஆரம்பிக்கலாமா? சும்மா கேளுங்க. ஒரு நாள் கலெக்டர் நெஹா சர்மா கலெக்டர் என்பதை மறைத்து சாதாரண உடையில் அவளே மார்க்கெட்டுக்கு செல்கிறார். முகத்தில் எளிமை, நடைபாதையில் நம்பிக்கை. யாருக்கும் தெரியாமல் ஒளிந்து இருந்து மக்கள் வாழ்க்கையை நேராக பார்ப்பதே அவரது நோக்கம். அவள் ஒரு காய்கறி கடைக்கு சென்றாள். அங்கே சுமார் முப்பது வயதில் ஒரு பெண் காய்கறி விற்கிறாள். அப்பன்னு அவங்க பையன் ஓடி வந்து, அம்மா என்ன பள்ளிக்கு சேர்த்துட்டு டீச்சர் அடிப்பாங்கன்னு அழுகிறான். அம்மா சொன்னாங்க, கொஞ்சம் காத்திரு, முதலில் நான் இவங்களுக்கு காய்கறி கொடுத்து வரேன். நோ, இப்போவே போணுமே மம்மி. நீங்க பையனை பள்ளிக்கு விட்டுடுவாங்க, உங்கள் கடையை நான் பார்த்துக்கிறேன். அந்த பெண் நேகாவை நம்பி சரி அக்கான்னு போயிட்டு வரேன்னு பையன் மற்றும் அம்மா சென்றாங்க. அந்த நேரம் ஒரு இன்ஸ்பெக்டர் வந்தார், ஆதித்யவர்மா. அவன் தன்னம்பிக்கையுடனும் கொஞ்சம் அச்சுறுத்துகிற மாதிரியும் நின்றான். அவன் பாக்கெட்டிலிருந்து ஒரு லிஸ்ட் எடுத்து படித்தான். அரை கிலோ தக்காளி, வெண்டைக்காய், பார்வல். ஆமாம், இது எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு அவன் பணம் கொடுக்காமல் பைக் எடுத்துட்டு கிளம்பினான். நெஹா அதிர்ச்சி அடைந்தார். அவனை பார்த்து கேட்டார், அவங்க பணம் எதுக்கு கொடுக்கல? அம்மாவின் கண்ணீரும் பதிலும், அவரு தினமும் இதையே பண்ணுவார். பணம் கேட்டால் எங்களை மிரட்டுவார். நானும் என் குடும்ப சூழ்நிலையை நினைத்து பார்த்து சும்மாவே கொடுத்து விடுவேன். இங்கேதான் நம்ம மனம் துடிக்கும். சட்டத்தை காப்பவரே சட்டத்தை மீறலாமா? நெஹா உடனே சொன்னார், இனி இப்படி இருக்கக்கூடாது. நான் உங்க பக்கம் இருக்கேன். நாளை நான் தான் இங்க இருப்பேன். நீங்க வீட்ல ரெஸ்ட் எடுங்க. நெஹா அடுத்த நாளே கிராம பெண்ணாக மாறி சாமானிய உடையில் மீண்டும் கடையிலிருந்து காய்கறி விற்க ஆரம்பிச்சார். ஏன்? ஆடம்பரம் காட்டாமல் நேரடியாக ரியல் பிரச்சனையை உணர கொஞ்சம் நேரம் ஆக வேண்டும் என்பது அவரது யோசனை. ஆதித்ய வழக்கம் போலவே மீண்டும் கெட்ட ரீதியில் காய்கறிகள் கேட்டான். நெஹா அதை பொறுத்திருந்தார். அப்போ அவன் பணம் கொடுக்காம போகும்போது நெஹா திடீரென சொன்னார், நில்லுங்க, பணம் கொடுக்கணும். இது இலவசமா கிடையாது. ஆதித்ய ரொம்ப கோபமோடு, நான் இன்ஸ்பெக்டர் என்னன்னு மிரட்டினான். அவன் உடனே கை வைத்து கீழே தள்ளினான். நெஹா அதிர்ந்து போனார். ஆனாலும் அமைதியாக சொன்னார், இந்த செயல் தவறு. இதற்கெதிராக நடவடிக்கை எடுக்கப்படும். நெஹா உடைகளை மாற்றி சாதாரண பெண்ணாக சென்று போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுக்க முயற்சித்தார். ஆனால் எஸ்எச்ஓ ரதீக் ராணா கூறினார், புகார் பதிவு பண்ணணும்னா பணம் தரணும், இல்லைன்னா எதுவும் நடக்காது. அமைதியாக நெஹா பத்து ஆயிரம் ரூபாய் கொடுத்து புகார் பதிவு செய்தார் ஆதித்ய மீது. அதற்கு அடுத்த நாள் நெஹா தனது ஐடி எடுத்துக்கொண்டு போலீஸ் நிலையத்துக்கு வந்தார். ராணா, ஆதித்யா ரெண்டு பேரும் ரொம்ப பேசிக்கிட்டு இருந்தாங்க. நெஹா தனது ஐடி காட்டி, நான் இந்த மாவட்டத்தின் கலெக்டர், நீங்க செஞ்சது மன்னிக்க முடியாத குற்றம் என்று தெரிவித்தார். இருவரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். உடனடி உள்துறை விசாரணை தொடங்கப்பட்டது. அந்த அந்த நாள்ல இருந்து அந்த இடம் மாறியது. அதிகாரம் முடிந்தது. ஏழைகள் நீதி பெற ஆரம்பித்தனர். காய்கறி விற்பவள் மீண்டும் சிரித்தார். சின்ன சின்ன மாற்றங்கள் உடனே வாழ்க்கையை மாறச் செய்கின்றன. ஒருவரின் துணிவு, ஒருவரின் நேர்மை என இரு விஷயங்கள் பெரிய மாற்றத்தை உண்டாக்கின. நண்பர்களே, இந்த கதையில சொல்ல வர்றது என்னன்னா, உங்களிடம் உண்மை, சாகசம், நீதி இதுவே பெரிய சக்தி. அதிகாரம் இருந்தாலும் அது மக்களை காப்பதற்காகவே இருக்க வேண்டும். ஒருவரின் தைரியம் ஒரு முழு சிஸ்டத்தை மாற்ற சாதிக்கிறது. நீங்கள் இந்த கதையை பத்தி என்ன நினைக்கிறீர்கள்? கீழே கமெண்டில் சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சேர்ந்தால் இன்னும் பல கதைகளை உங்களுக்காக கொண்டு வரேன். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.